Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம rajalipatty திருவிழாவோட ரெண்டாவது நாள் பால் குடத்தில் தாங்க இருக்கிறோம். முதல் நாள் திருவிழாவோட ராஜாளிப்பட்டியில் வந்து ரெண்டாவது நாள் பால் குடம் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல் நாள் கூட பார்த்தீங்கன்னா முடி எடுக்கிற இடத்துல இவ்வளோ கூட்டம் இல்லைங்க. ரெண்டாவது நாள் பாருங்கள் எவ்வளோ பேர் முடி எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்னு. எல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு தான் நிறைய பேர் மொட்டையை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் வேண்டுதலுக்காக வேண்டி இருந்துட்டு சாமிக்காக இங்கே வந்து மொட்டை எடுக்கிறாங்க. எல்லாம் பால் குடம் எடுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லோரும் அங்கே பிள்ளையார் கோவிலில் இருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கோவிலில் அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. ஆனால் எல்லாம் பொங்க வைக்கிற இடத்துல மட்டும் கூட்டம் இருக்குது. முதல் நாள் வந்து பொங்க வைக்கிறத விட ரெண்டாவது நாள் பொங்க வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பேர் இங்கிட்டு பொங்க வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு. அந்த சைடு போகவே முடியலை. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புகையாக வந்துட்டு இருக்குது. அதனால தான் நம்ம அந்த சைடு போகலை. உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ பேர் இங்கிட்டு பொங்க வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு பக்கத்தில் போயிட்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா rajalipatty நாலு ரோடு. இந்த ரோட்டில் தான் இங்கே தான் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோவில் இருக்குது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுக்கிறதுக்காக எல்லாம் அங்கே இருக்கிறாங்க. இன்னும் ஆரம்பிக்கலை. பாருங்கள் அதுக்குள்ளே எவ்வளோ கூட்டம்னு. கோவில் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுக்கிறதுக்கு தான் எல்லாம் லைனில் நின்றுட்டு இருக்கிறாங்க. சரியான க்ரௌடுங்க. இங்கே வரையும் ரோடு வரையுமே இவ்வளோ தூரம் வச்சுருக்கிறாங்க. பால் குடத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. தண்ணி வண்டி ரெண்டு மூணு வண்டி கொண்டு வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி பத்தவே இல்லை. அந்தளவுக்கு தண்ணி இழுத்துக்கிட்டு இருக்குது. வெயில் நாள் அப்படிங்கவும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஓவராக தேவைப்படுது. அங்கே பாருங்கள், அங்கே தெரியுது பாருங்கள் கோவில். இந்த வழியாக தான், அந்த மண்பாதை வழியாக தான் இறங்கி நேராக அங்கே கோவிலுக்கு போவாங்க பால் குடம் எடுத்துக்கிட்டு. வாங்க பால் குடம் எடுக்கிறத பார்க்கலாம். பால் குடம் எடுக்கிறதுக்கு பாருங்கள் சரியான கூட்டங்க. பிள்ளையார் கோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம். இங்கேருந்து பாருங்கள் ஃபுல்லாக கீழே பால் குடம் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். கோவில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து அவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பால் குடம் வச்சுருக்காங்க. இங்கே ரோடு வரையுமே வந்துருச்சு. ரோட்டை விட்டு இன்னும் கீழே ஃபுல்லாக இறங்கி போயின்னு இருக்கிறாங்க. அவ்வளோதான் எடுக்க போகிறாங்க. ஸ்டார்ட் ஆக போகுது பால் குடம். இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணி இருக்குங்க. தீச்சட்டி எடுக்கிறதும் பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுக்கும்போது இவங்களோட சேர்ந்து தான் தீச்சட்டியும் எடுப்பாங்க. அப்படியே எல்லாம் ஒன்றா தான் போவாங்க. அவ்வளோதாங்க பால் குடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாமி கும்பிட்டு எல்லாம் பால் குடம் தூக்கிட்டாங்க. அவ்வளோதான் கிளம்ப போகிறாங்க. நேராக இப்போ கோவிலுக்கு தான் அங்கே தான் போவாங்க. வாங்க நம்மளும் அப்படியே இவங்களோடய போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம கோவிலுக்கு பின்னாடி இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா கரும்பு தொட்டிலெல்லாம் தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் கரும்பு தொட்டில் கொஞ்சம் கம்மியாக தான் தூக்கிட்டு போகிறாங்க. ஆனால் போன வருஷம் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் palkudam போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாக தான் இருக்குது. அப்படியே அக்னி சட்டியும் கூடவே எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இது palkudam முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு முன்னாடி பூக்குழி இறங்குறது இருக்குது. அடுத்தது பூக்குழி இறங்குவாங்க இது முடிச்சதுக்கப்புறம்.
palkudam போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக தாங்க வந்திருக்கு. நிறைய பேர் palkudam எடுத்திருக்காங்க. அதுவும் சின்ன பிள்ளைங்க நிறைய பேர் palkudam எடுத்திருக்கிறாங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா palkudam முடிய போகுது. அடுத்தது பூக்குழி இறங்குறது பாருங்கள். பூக்குழி எல்லாம் இறங்குறதுக்கு வந்துட்டாங்க. சாமியை கும்பிட்டுட்டு இப்போ தான் பூ அள்ளி போட்டுட்டு இருக்கிறாங்க. இறங்குறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே தூரத்தில் நின்றுட்டு இருக்கிறேன். எனக்கே அவ்வளோ ஹீட் அடிக்குதுங்க. அந்த நெருப்பு வந்துட்டு இங்கே அந்தளவுக்கு அனல் அடிக்குது. ராஜாளிப்பட்டியில் வருஷம் வருஷம் பால் குடத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படி பூக்குழி இறங்குறது நடக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் ஆள் இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசையாக இறங்க போகிறாங்க. நிறைய பேர் பூக்குழி இறங்குறாங்க பாருங்கள். இதிலே பாருங்கள், அக்னி சட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு பூக்குழி இறங்குறாங்க. குழந்தைய வச்சுக்கிட்டும் பூக்குழி இறங்குறாங்க நிறைய பேர் பாருங்கள். அப்படியே லைனாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க வரிசையாக. அதில் பாருங்கள், ஒரு அண்ணன் பாருங்கள் அக்னி சட்டி எடுத்துகிட்டு பூக்குழி இறங்குறாங்க. பின்னாடியே பாருங்கள் அந்த அக்காவை பாருங்கள், குழந்தைய வச்சுக்கிட்டே பூக்குழி இறங்குறாங்க பாருங்கள். இன்றைக்கி ரெண்டாவது நாள். இன்னையோட பார்த்தீங்கன்னா thiruvila முடியுது. palkudam எடுத்துகிட்டு அக்னி சட்டி அப்படியே இந்த karumputhottil தூக்குறது, அப்படியே இந்த பூக்குழி மிதிக்கிறது, இதோட பார்த்தீங்கன்னா அந்த thiruvila முடிஞ்சிரும். மார்னிங் வந்து அப்படியே பொங்க வைப்பாங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் நாளை விட பார்த்தீங்கன்னா படுகளத்தை விட இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா palkudam எடுக்கிறதுக்கு ரொம்ப கூட்டம் வரும். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா சரியான கிரௌடுங்க கோயில் ஃபுல்லாக. பூவை பாருங்கள், இன்னும் இடையில போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க பூக்குழி இறங்குறதுக்கு. rajalipatty thiruvila நடக்கிற இதே நாள் தான் பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊரில் செர்லப்பட்டி, இங்கே பாட்னாப்பட்டி, நிறையா ஊரில் வந்து thiruvila எல்லாம் ஒரே நாள் வந்துருச்சு. ஒரு ஆறு ஏழு ஊர் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா நிறையா ஊர் பக்கத்து ஊர் நிறையா ஊரில் எல்லா சைடுமே thiruvila ஒரே நாள் வந்துருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா மற்ற ஊருக்கு சரியாக போக முடியலை. நம்மளால் rajalipatty பக்கத்தில் இருக்கும் இந்த ஒரு ஊரை மட்டும்தான் கவர் பண்ண முடிஞ்சிச்சு.
பூக்குழி இறங்குறது பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். எல்லாருமே நிறைய பேர் எல்லாம் பூக்குழி இறங்கிட்டாங்க. பாருங்கள், அந்த அம்மா கீழேயே விழுந்துட்டாங்க. ஆனால் ஹீட்டு ஓவராக தாங்க இருக்குது, அந்தளவுக்கு அனல் தாவுது, அது பக்கத்துலேயே நிற்க முடியல. பார்த்தீங்கன்னா இந்த சைடு எல்லாம் சின்ன பசங்களாம் இந்த சைடு கூட்டி போய்கிட்டு இருக்கிறாங்க நேராக. அன்னதானம் இந்த தடவை வந்துட்டு நிறையா இடத்துல கொடுக்குறாங்க. போன டைம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த தடவை நிறையா இடத்துல ஆட்டோ கொண்டாந்து அங்கே வச்சு அன்னதானம் கொடுத்துட்ருக்குறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம அக்கா தான் பார்த்தீங்கன்னா அங்கே பொங்க வச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்கள் கோவிலுக்கு முன்னாடி. அவ்வளோதான், பொங்கல் வச்சு முடித்தோன்னே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அப்படியே பாட்டை போட்டு dance ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஃபுல்லாக ஒரே வைப்பாக தான் இருக்கும் இன்றைக்கி. நேற்று ஆடினதை விட இன்றைக்கி தான் ஃபுல்லாக dance போட்டு பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருப்பாங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, இந்த செல்லு மணிபரசோட தலைச்சவங்க நாடக மேடைக்கு வாங்கப்பா. இந்த தப்படிக்கும் ஊழியர்கள் பிள்ளையர்களுக்கு ஒரு முறை உங்களை வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றார்கள். மீண்டும் முறைமைப்படுத்துகின்றோம். தப்படிக்கும் தொழிலாளர்கள் விநாயகர் கோயிலுக்கு ஒரு முறை கேட்டுக்கொள்கிறார்கள்.
ம் நேற்று மார்னிங் பார்த்தீங்கன்னா படுகளத்தப்போ வந்துட்டு பொங்கல் வச்சதை வீடியோ எடுத்தோம் பார்த்தீங்களா. அதில் பார்த்தீங்களா எவ்வளோ பேர் பொங்க வச்சுட்டு இருந்தாங்கன்னு. கூட்டமே இல்லை நேற்று. இன்றைக்கி பாருங்கள், நிற்க கூட முடியலை, நிற்க கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு கூட்டம் பாருங்கள். ஃபுல்லாக அங்கே கண்ணு கண்ணு தூரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பொங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. கோவிலேருந்து இங்கே நாடக மேடை வரையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பொங்க வச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்கள்.
இருக்கிறனால
பால் குடத்தன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறது நிறைய பேர் வந்து பொங்க வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஸ்கூலுக்கு போகிற மாதிரி கேட்டுக்கொள்கின்றோம். அவங்க மேம் அழைக்கிறாங்க. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு இருக்க காரணத்தினால் இப்ப கொஞ்ச நேரத்துல எல்லாருமே உள்ள வரணும் ஸ்கூலுக்கு. அவங்க மேம் உடனடியா ஸ்கூலுக்கு வர சொல்லி அழைக்கிறாங்க. தப்படிக்கும் தொழிலாளர்கள் வெகு சீக்கிரமாக பிள்ளைகளுக்கு வருமாறு
அவ்வளோதான், பாட்டு போட்டாச்சுங்க. ஆடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிற்க முடியாது, அந்தளவுக்கு க்ரௌடு வந்துடும். இப்போ தான் ஆட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோர் பந்தலில் வந்து ஒரு மோரை குடிச்சிட்டு போயிடலாம். நின்று பார்க்குறதுக்கு ரொம்ப நேரம் நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். வெயில் வேறு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்தளவுக்கு வெயில் இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மற்ற நாள் அடிக்கிற மாதிரி வெயில் அடிச்சுன்னா இன்றைக்கெலாம் அங்கே நிற்கவே முடியாது. நாங்கள் மோரை குடிச்சிட்டு போய் டான்ஸை பார்க்க வேண்டியதுதான். இங்கே பெரிய கடலை மிட்டாய் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். வருஷம் வருஷம் திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட சைடில் வந்துட்டு இந்த இடத்துல எப்போவுமே ரெகுலராக அங்கே பெரிய கடலை மிட்டாய் வைப்பாங்க. அதுவும் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு கடை தாங்க. எல்லா திருவிழாவுக்கும் இந்த ஒரு கடை வந்து தவறாமல் அங்கே பெரிய கடலை மிட்டாய் வச்சுருவாங்க. இப்போ karumputhottil தூக்கிட்டு போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். இப்போ இடம் முன்னாடி பால் குடம் எடுக்கும்போது அந்த தீச்சட்டி எடுக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்னி சட்டி கொண்டு போகும்போதெல்லாம் karumputhottil தூக்கிட்டு போனால் ரொம்ப க்ரௌடாக இருக்கும், ரொம்ப கசாசன்னு இருக்கும். அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக தூக்கிக்கலான்ட்டு இப்போ லேட்டாகி தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட திருவிழா கடைகள். அங்கே இருக்கிற ஒரு நாலஞ்சு கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா திருவிழா கடைகள். மற்ற ஊரில் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு கடைகள் இங்கே இல்லை. இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா ரெகுலராக அந்த கடைகள் எப்போவுமே எல்லா திருவிழாக்கும் போடுவாங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா ரெகுலராக கடை போட்டிருக்கிறாங்க. கோவிலுக்குள்ளே இப்போ போய் சாமி கும்பிடலாம். இப்போ பால் குடம் முடிச்சதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடாக இருக்கும். உள்ளே போய் சாமியை பார்த்து கும்பிட முடியாது அவ்வளோ சீக்கிரம். அதனால் கொஞ்சம் பால் குடம் முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் கூட்டம் குறைஞ்சதுக்கப்புறம் போய் சாமி கும்பிட்டுக்கலாம். அங்கே பாருங்கள், எங்கள் மாமா ஆறாறு பாருங்கள், எங்கள் புரசம்பட்டியின் சிங்கம் ஆறாறு பாருங்கள். அக்கா பையனை தொட்டில் சீலை வச்சு தூக்குறாங்க, karumputhottil தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நம்ம கோவிலுக்கு வந்தாலும் எல்லா கோவிலையும் இந்த மாதிரி நாலு கல் முன்னாடி ஊனியிருப்பாங்க பார்த்தீங்களா கோவிலுக்கு. அது என்ன காரணத்துக்காக ஊனியிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. அவ்வளோதாங்க, ஃபுல்லாக கோயிலை சுற்றி பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக அங்கே பாட்டு போட்டு dance ஆடுற இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கம்மியான பேர் தான் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் வர வர பார்த்தீங்கன்னா கூட்டம் ஓவர் ஆயிருங்க. ஃபுல்லாக dance ஆடுறது தான் இன்றைக்கி ஃபுல்லாக enjoyment டே. திருவிழாவே இன்றைக்கி ஃபுல்லாக dance ஆடுறது தான். dance ஆடும்போது எவனாவது குறுக்க வந்தாங்கன்னா இது மாதிரி தூக்கி அலேக்கா வீசிடுவானுங்க பார்த்துக்குங்க. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பயங்கர என்ஜாய் பண்ணி dance ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் மைக்கேல் ஜாக்சன். பார்த்தீங்களா எங்கள் மாமா எப்படி dance போட்டுட்டு இருக்கிறாங்க, ஸ்டெப்பை பாருங்கள், மூமெண்ட்டை பாருங்கள், பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்கிறாரு.
எங்கள் ஊரில் பசங்களுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களும் பயங்கரமாக ஃபுல் எனர்ஜியோட dance ஆடிட்டு இருக்காங்க. நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு நல்லா வேறு லெவல் வைபாக இருக்குங்க. நிஜமாலுமே பார்த்தீங்கன்னா செம்ம enjoyment தான். அவ்வளோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜாளிப்பட்டியோட thiruvila. ஃபுல்லாக dance ஆடுறது தான் திருவிழாவே, வேறு லெவலில் இருக்கும். ஃபுல்லாக dance என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா முடிஞ்ச அளவு ஃபுல்லாக எனர்ஜி இருக்க வரையும் நல்லா dance அடிக்க வேண்டியதான். அந்தளவுக்கு ஃபுல்லாக பாட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளும் அப்படியே இதோட பாட்டை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த டான்ஸோட ஃபுல் ஆடியோ ஒரிஜினல் ஆடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனல்லேயே பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கோம், அதில் பார்த்துக்கோங்க.